எனக்கு ரொம்ப பிடிச்ச தமிழக எம்பி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தான். பட் அவரை நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் திரு இளங்கோவன் இருக்கார் இல்லையா, அவரு கார்த்திக் சிதம்பரத்தை இந்த கட்சியை விட்டு நீக்கணும் அப்படி மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாம திமுகவுடைய சொம்பான கோமாச்சி நாயுடு இருக்கார் இல்லையா, அவரு கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பார்த்து புறம்போக்குன்னு சொல்லியிருக்காரு. எஸ், உண்மையாலேயே புறம்போக்குன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக நிதி ஆயோக் கூட்டத்துல நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். முக்கியமா மம்தா பானர்ஜியோடைய தில்லாலங்கடி நாடகத்தை நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணல இல்லையா, அவர் இந்த மீட்டிங் மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்கையும் அவர் அட்டன் பண்ணல, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஆந்திராவில் நடந்த மோசமான அரசியலை பற்றி பேசி ஜெகன்மோகன் ரெட்டியை தோலுரிச்சி தொங்க விட்டிருக்காரு இப்போதைய முதல்வரான சந்திரபாபு நாயுடு அவர்கள். அதுவும் என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணாமலைனா. நாடாளுமன்ற தேர்தல் அப்போ 100 வாக்குறுதிகள் கோயம்புத்தூர் மக்களுக்கு அளிச்சீங்க. உங்களை நம்பி 3 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. இரவு பகலா 15 நாளா உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்னாவது பட்ஜெட்ல இடம் அடிச்சிருக்கா? என்ன காரணம்? ஏன் இடம் பெறல? பதில் சொல்லுங்கண்ணா.
இதுக்குதான் திமுகக்கு ஜால்ரா அடிக்கிறவங்கள தற்குறின்னு சொல்றது. கோயம்புத்தூர்ல வின் பண்ணது யாரு? திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் அவர் தான் வின் பண்ணாரு. அவரு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரு, அதை நிறைவேற்றினாரா? தெரியாம கேக்குற, தேர்தல்ல வின் பண்ணவங்க தானே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். தோத்தவங்க யாராச்சும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்களா? அது சரி, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க தேர்தல் வாக்குறுதிகளா கொடுத்த விஷயங்கள் எப்போ நிறைவேற்றுவீங்கன்னு கேட்டதுக்கு தேதி போட்டோமா வருஷம் போட்டோமா அப்படின்னு சொன்னவங்க தானே நீங்க. நீங்க இப்படிதான் பேசுவீங்க, நீங்க இப்படிதான் பேசுவீங்க. மூளை ஒரு மூலையில இருக்கிறவங்க கூட இது மாதிரிலாம் பேச மாட்டான். ஆனா அது எப்படிக்கா நீங்க இப்படி யோசிக்காம பேசிட்டீங்க?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். புதிய தருதலை சேனல்ல, சாரி புதிய தலைமுறை சேனல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகியான மேடைகள்ல ரொம்ப ரொம்ப நாகரிகமா பேசக்கூடியவரான திரு EVKS Elangovan அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அப்போ திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்களை, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியான திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு கார்த்திக் சிதம்பரத்தை கட்சியை விட்டு நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஒரு எம்பி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி. ஒரு எம்பிக்கு காங்கிரஸ் கட்சியில அவருடைய கருத்து கூட சொல்ல முடியல பாத்தீங்களா? காங்கிரஸ் அந்த லட்சணத்துலதான் இருக்கு. திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அப்படி ஒன்னும் பெருசா தப்பாலாம் ஒன்னும் பேசல. அவர் அவர் கட்சி சார்பாக தான் பேசியிருந்தாரு. நம்முடைய கட்சி தமிழகத்தை ஒரு காலத்துல ஆண்ட கட்சி, நாம இப்போ கூட்டணி தான் வச்சுட்டு இருக்கோம், எப்ப பார்த்தாலும் கூட்டணி தான் வச்சுட்டு இருக்கோம், இன்னமும் நாம எத்தனை வருஷம் இப்படியே இருக்க போறோம்? நம்ம கட்சிக்குன்னு ஒரு பேர் இருக்கு, நம்ம கட்சிக்குன்னு ஒரு பலம் இருக்கு, நம்மளுடைய பலத்தை நம்ம காட்ட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கட்சிக்கு ஆதரவாக கட்சி சார்பாக தான் பேசியிருந்தாரு. ஆனா திரு இளங்கோவன் அவர்கள் அந்த விஷயத்தெல்லாம் பெருசா ஏத்துக்காம கார்த்தி சிதம்பரம் அவர்களை பயங்கரமா சாடி பேசியிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. திமுக தயவால் தான் கார்த்தி சிதம்பரம் வெற்றி, EVKS Elangovan. மக்களவை தேர்தலில் திமுகவால் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. கார்த்தி சிதம்பரம் சுய நலத்துடன் பேசி இருக்கிறார். திமுக வேலை செய்யாவிட்டால் கார்த்தி சிதம்பரம் டெபாசிட் கூட பெற்றிருக்க முடியாது. வெற்றி பெற்று MP ஆன பின் கார்த்தி சிதம்பரம் இப்படி பேசுவது என்ன நியாயம்? தேர்தலில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களே அதிகம். திமுக பெருந்தன்மையோடு நடந்து கொண்டது. திமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்துவது போன்ற பேச்சு எந்த விதத்தில் நியாயம்? காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் EVKS Elangovan புதிய தலைமுறைக்கு பேட்டி. அந்த பேட்டியை தயவு செய்து நீங்க கொஞ்சம் பாருங்க. ஏன்னா எனக்கு உண்மையாலே புரியலங்க. திரு இளங்கோவன் அவர்கள் அந்த கட்சியுடைய மூத்த தலைவர், அவர் எப்படி இது மாதிரிலாம் பேசினாருன்னு தான் எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பெருசா தப்பாலாம் ஒன்றும் பேசவே இல்லை. அவர் அவரோட கட்சி சார்பாக தான் பேசியிருந்தாரு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மீதும் சில குற்றச்சாட்டுகள்லாம் திரு இளங்கோவன் அவர்கள் வச்சிருப்பாரு. அவங்க கட்சி வளரணும், அவங்க கட்சி தனித்து நின்று இந்த தமிழகத்தை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரிதான் பேசியிருப்பாரு. ஆனா திரு இளங்கோவன் அவர்கள் பாத்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, திமுகவால தான் நாம வின் பண்ணோம், திமுக இல்லைன்னா நம்மளால வின் பண்ணிருக்கவே முடியாது, திமுகவால தான் நாம இந்த அளவு வெற்றி பெற்றிருக்கோம், திமுக பெருந்தன்மையோட நடந்துட்டு இருக்கு, இவர் இது மாதிரிலாம் பேசுறது திமுகவிற்கு நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி திமுக சார்பாக தான் திரு இளங்கோவன் அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா இளங்கோவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ் உடைய மூத்த தலைவரும் கூட. ஆனா ஏன் அவர் இப்படி பேசினாருன்னு தான் தெரியல. இதுல பாத்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் திமுகவால் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது, திமுகவால் தான் இந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதுன்னு சொல்றாரு பாத்தீங்களா. எனக்கு அதுதான் உண்மையிலேயே ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ஏன்னா எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க பாத்தீங்கன்னா எங்களாலதான் நாங்க வின் பண்ணோம், எங்களுடைய கேடர்ஸால தான் நாங்க வின் பண்ணோம், எங்களுடைய வாக்குறுதிகளால தான் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, சின்ன கட்சியா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. பட் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா தேசிய கட்சி, ஒரு தேசிய கட்சி இப்படி ஒரு மாநில கட்சிக்கு சார்பாக மாநில கட்சிக்கு ஆதரவாக பேசுறது உண்மையாலே என்னால ஜீரணிச்சிக்கவே முடியல. இந்த இன்டர்வியூல இன்னொரு முக்கியமான மேட்டரையும் நம்முடைய இளங்கோவன் அவர்கள் பேசியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த 2024 மக்களவை தேர்தலில் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க. அவருக்கு சீட்டே கொடுக்க கூடாது, அவர் தொடர்ந்து காங்கிரஸ்க்கு எதிரான விஷயங்கள் தான் பேசிட்டு வராரு, சோ அவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவருக்கு நாங்க சீட்டு கொடுத்தோம். அவரு வின் பண்ணதுக்கான காரணமே திமுக தான். ஏன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு ஆதரவாக எந்த காங்கிரஸ்காரங்களும் அவருக்கு வேலையே பார்க்கல, அவருக்கு ஆதரவாக வேலை பார்க்கவே இல்லை, திமுக தான் வேலை பார்த்தது, திமுகவால தான் கார்த்தி சிதம்பரம் வின் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த திரு இளங்கோவன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. திரு இளங்கோவன் அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பாருன்னா, EVKS பேச்சு வேடிக்கையாக உள்ளது. கார்த்தி சிதம்பரம். காங்கிரஸிலிருந்து என்னை நீக்க EVKS கோருவது வேடிக்கையாக உள்ளது. எனது உரையை EVKS Elangovan முழுமையாக கேட்டாரா என்ற சந்தேகம் எழுகிறது. தனது நீண்ட அரசியல் பயணத்தில் இளங்கோவன் பல ஏற்ற தாழ்வுகளை பார்த்திருப்பவர். EVKS கருத்திற்கு நான் எதிர்கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி MP Karthi Chidambaram அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்ல வராருன்னா, இளங்கோவன் அவர்கள் சொன்ன கருத்துலாம் ஒரு கருத்து, அவர் சொன்ன கருத்துக்கு நான் பதிலடி தரணுமா, எனக்கு 1008 வேலை இருக்குங்க, அதெல்லாம் பார்க்கணும், போங்க அந்தாண்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காரு கார்த்தி சிதம்பரம். இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் திமுகவுடைய அடி வருடியான கோமாச்சி நாயுடு கார்த்தி சிதம்பரம் அவர்களை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
இங்கே இருக்க ஒரு புறம்போக்கு அந்த அவன் தான் சிதம்பரம் பையன் ஒருத்தன், கார்த்திக் சிதம்பரம்னு ஒருத்தன் இருக்கான்.
யாரு? கூட்டணி கட்சியா?
கத்திரிக்காய் கட்சி இருந்தாக்கா அப்புறம் அவன் பேசலாமா இப்படி?
புறம்போக்கெல்லாம் சொல்லலாமா? அமைச்சர்கள் இடம் கேட்கக்கூடாதா? ஆ,
அவனுக்கு எம்பி சீட்டுக்கு எப்படி இங்கே வந்து துண்டு போட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும்.
சிவகங்கை தொகுதி. ஆ,
சும்மா அன்னைக்கு பாவம் திருநாவுக்கரசர் கிடைக்க வேண்டிய தொகுதியை கெடுத்து இவனுக்கு வாங்கி இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு சட்டம் சவடால் பேசுகிறான்.
ம்,
அதை எல்லாம் அந்த டெல்லி அந்த என்ன என்ன இது அங்கே ஒரு ஜெயில் இருக்கே திகார், அங்கே போய் வந்ததுலேருந்து அவனுக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
என்னது திகாரா? ஆ.
திமுகவை விமர்சனம் பண்ணி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பட் அவர் அது மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லாம தன்னுடைய கட்சி வளரணும், தன்னுடைய கட்சி தமிழகத்தை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தோட தான் பேசியிருந்தாரு. பட் அந்த ஒரு கருத்துக்கு ஆதரவாக அவருடைய சொந்த கட்சிக்காரங்களும் பெருசா சப்போர்ட் பண்ணல, கூட்டணி கட்சிக்காரங்களும் பெருசா சப்போர்ட் பண்ணல. ஒரு படி மேல போய் கூட்டணி கட்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் இந்த அளவு தரந்தாழ்ந்து விமர்சனம்லாம் பண்றாங்க. எல்லாருமே ரவுண்டு கட்டி கார்த்தி சிதம்பரம் அவர்களை அடிக்கிறாங்க. அடுத்ததா பார்க்க போறது, பிரதமர் மோடி அவருடைய தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் ஒண்ணு நடந்தது. அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், திரிபுரா, அஸ்ஸாம், ஒடிசா, சத்தீஸ்கர், குஜராத், ராஜஸ்தான், மேகாலயா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ஹரியானா, உத்தரகண்ட், மணிப்பூர் போன்ற மாநிலத்துல இருந்து எல்லா முதலமைச்சர்களும் வந்திருந்தாங்க அந்த மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு. அந்த மீட்டிங்க்கு வராத மாநில முதலமைச்சர்கள் யார் யாருன்னா தமிழகம், இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, பஞ்சாப், கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா இது மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து யாரும் பெருசா வரவே இல்லை. அந்த மீட்டிங்க்கு அவங்க வரவே இல்லை, அட்டன் பண்ணவும் இல்லை. அந்த மீட்டிங்க்கு டிஎம்சி சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து அவங்க உருட்டின உருட்டை மட்டும் கொஞ்சம் பாருங்க. நிதி ஆயோக் கூட்டம், மம்தா பானர்ஜி வெளிநடப்பு. அதாவது மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு இவங்களுடைய கருத்துக்களை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளிநடப்பு சொல்லி வெளியே வந்துட்டாங்க. மற்ற முதலமைச்சர்கள் பேசுறதெல்லாம் பார்க்காம என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்காம நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியில வந்துட்டாங்க. அதை வெளிநடப்புன்னு வேற சொல்லியிருக்காங்க.
நிதி ஆயோக் கூட்டத்தில் இருந்து மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செய்தார். மேற்கு வங்கத்திற்கு நிதி அளிக்க வேண்டும் என்று கூறிய போது எனது மைக் ஆஃப் செய்யப்பட்டது. மத்திய பட்ஜெட் ஒருதலை பட்சமாக அரசியல் ரீதியாகவும் தயாரிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் மத்திய அரசின் பாரபட்சத்தை பொறுத்து கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இத மாதிரியான ஒரு கருத்து இவங்க சொன்னதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கெல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்கு மீட்டிங் போனீங்க, எங்களுடைய முதலமைச்சர் மீட்டிங்க்கு போகாதீங்க, அந்த மீட்டிங்கை நாங்க புறக்கணிக்கிறோம்லாம் சொல்லியிருந்தாரே, அதே மாதிரி நீங்களும் சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊபிஸ்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறது கூட தெரியாம அவங்க பாட்டுக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே அந்த மீட்டிங்ல மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன மாதிரியான விஷயங்கள் தான் நடந்ததானா? அதான் கிடையாது. அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது மம்தா பானர்ஜி அவர்கள் இது மாதிரி வெளியில ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கருத்து தவறானது, அவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப தெளிவா விளக்கி பேசியிருந்தாங்க. அந்த வீடியோவும் அந்த விஷயத்தை பாருங்க.
Honorable Chief Minister of West Bengal, Mamata Banerjee, was here attending the Niti Aayog meeting, which is being under the chairmanship of Honorable Prime Minister. We all heard her even as she spoke. Every Chief Minister was given an allotted time, and that was displayed on the screen which was present before every table. We could see two tables would have a screen before us, and we could see before us the respective chief ministers speaking. So did we watch so many chief ministers speaking, as was Mamata Banerjee ji also speaking. But apparently she is now conveyed to the media or conveyed through the media that her mic was put off. That is completely false. Every chief minister was given their due time to speak. If they wanted an extra time, when the meeting, which is being chaired by the Prime Minister, but the organizing of the meeting is being done by Senior Minister Shri Rajnath Singh, Raksha Mantri ji. At the end of the time of allotted time of the Chief Minister, Rajnath ji would tap on the mic, so it would go audibly. You will hear a tick noise. It has been done for all Chief Ministers, but it's unfortunate that the Chief Minister of West Bengal, Mamata Banerjee, has claimed that as switching off her mic, which is not true. And it is unfortunate because we were quite happy that she participates in this meeting, puts forth her case, speaks for West Bengal, and as she said in the meeting, she spoke for all the opposition. But even as she was doing it, and we were hearing, as per the procedure, if she is reminded that her time is over, even with the mic on, she could have requested that she's going to continue speaking like some other chief ministers did. She could have continued speaking as long as she wanted, like some chief ministers did. But she chose to use that as a excuse so that she can get out of the meeting. And after getting out of the meeting, for her to say that the mic was switched off is just so unfortunate. I wish Mamata Banerjee would please say the truth behind this rather than, again, build a narrative based on falsehood.
இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப ஃபன்னான ஒரு விஷயம் தான். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த ஒரு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காரு. அதாவது அந்த மீட்டிங்கு போகல, லீவ் போட்டாரு. அதுக்கான காரணத்தை தெளிவா சொல்லாம லாஜிக்கா சொல்லாம எப்படிலாம் உருட்டுனாங்க அப்படிங்கிறதையும் நாம பார்த்தோம். இந்த மீட்டிங்க்கு போகாததுதான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு உருட்டு கதைகளை உருட்டுனாங்கன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்கையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போகல, அந்த மீட்டிங்க்கும் லீவ் போட்டிருக்காரு. அப்பவும் பாத்தீங்கன்னா பல உருட்டு கதைகளை உருட்டி இருக்காங்க. ஒரு வீடியோ ஒண்ணு சைட்ல போற, தயவுசெய்து பாருங்களேன்.
மத்திய அரசு நடத்துற நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இந்த வருஷமும் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போகல. கடந்த 3 வருஷமா வேற வேற காரணங்களை சொல்லி இந்த கூட்டத்துக்கு போகாம ஓபி அடிச்சிட்டு இருக்காரு நம்ம முதல்வர். அதுல ஹைலைட் என்னன்னா அவர் சொல்ற காரணங்கள் தான். 2022ல இந்த கூட்டம் நடந்தப்போ தன்னோட தகப்பனாருக்கு, அதாவது மு கருணாநிதி அவர்களுக்கு திவசம் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்துக்கு போகாம புறக்கணிச்சாரு. 2023ல லூலு மால் கொண்டு வரேன்னு துபாய் கிளம்பி போயிட்டு வெறுங்கையும் வீசினங்கையுமா வந்தாரு நம்ம முதல்வர். அதே மாதிரி 2024ல மோடி எங்களோட பேரை சொல்லல, எங்க வீட்டோட பேரை சொல்லல அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தோட கூட்டத்தையும் புறக்கணிச்சிருக்காரு. 3 வருட ஆட்சியில 3 வேற காரணங்கள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
எங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு இவருக்கு ஓட்டு போட்டு முதல்வராக்குனா I don't care அப்படின்னு அலட்சியமா அழுவு பண்ணிட்டு இருக்காப்ல.
I don't care.
அதாவது 2022 மீட்டிங் அப்போ கருணாநிதி அவர்களுக்கு தேவசம் இருக்குன்னு சொல்லி அந்த மீட்டிங்க்கு போகல. 2023ல லூலு மால்லாம் நாங்க தமிழகத்துக்கு கொண்டு வர போறோம், தமிழகத்துக்கு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர போறோம் சொல்லிட்டு துபாய் போயிருந்தாரு. அதனால அந்த ஒரு மீட்டிங்க்கு போகல. 2024 இந்த வாட்டி நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகல அப்படின்னு பார்த்தா, தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல அப்படி மாதிரியான காரணங்கள் சொல்லி இந்த ஒரு மீட்டிங்கையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புறக்கணிச்சிருக்காரு. அதாவது லீவ் போட்டிருக்காரு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய சின்ன வயசு தான் ஞாபகத்துக்கு வருது. நான் ஸ்கூல் படிக்கும்போது as I am suffering from fever, so please give me a leave for 2 days 3 days அப்படிங்கிற மாதிரி நம்ம லீவ் லெட்டர்லாம் எழுதிருப்போம். நான் மட்டும் இல்லை, உங்களை நிறைய பேர் அது மாதிரி லீவ் லெட்டர்லாம் எழுதிருப்பீங்க. எனக்கு உண்மையிலேயே அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இது மாதிரி முக்கியமான மீட்டிங்கை புறக்கணிக்கிறதுனால அந்த மாநில மக்களுக்கு எதை மாதிரியான நன்மைகள் வரப்போகுது தெரியல. நீங்க வேணா பாருங்க, 2026 தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இவங்க எல்லாருமே இந்த ஒரு காரணத்தை சொல்லி கூட ஓட்டு கேட்பாங்க. நம்முடைய மக்கள் கோட்டர் வாங்கிட்டு கோழி பிரியாணி வாங்கிட்டு அந்த காரணத்தை கேட்டுட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு வரதான் போறாங்க.
ஏன்னா பல வருஷமா நம்ம மாநிலத்துல இதான நடக்குது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அவருடைய ஆட்சி காலகட்டத்துல எதிர்கட்சியை சேர்ந்தவங்க மீது ஏகப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்தாரு, அடக்குமுறையை கையாண்டினாரு. எதிர்கட்சியில யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மேல போலி வழக்குகள்லாம் போட்டு கைது செஞ்சாரு. கைது செஞ்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய சொத்துக்களை முடக்கிறது, அவங்களுடைய சொத்துக்களை நாசப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி பல வேலைகளை, பல கொணஸ்ட வேலைகளை அவர் பார்த்திருக்காரு. அது மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரான திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் YSR கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு, ஜெகன்மோகன் ரெட்டியை தோல் உரிச்சு தொங்க விட்டுருக்காரு. உங்களுக்கு சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
ఇక్కడ నేను చెప్పినట్టు కాకుండా కొన్ని కేసులు ఉన్నాయి, మీ మీద ఉన్నాయి. కేసులు పెట్టిన వాళ్ళందరూ ఒకసారి లేండి.
నా మీద ఏడున్నాయి సార్.
చూసారా అధ్యక్ష?
నా మీద ఏడున్నాయి సార్.
7 కేసులు ఉన్నాయి.
అవును సార్.
అంటే రాజకీయ పోరాటం చేసిన వాళ్ళందరి పైన కేసులు పెట్టారు. అంటే ఇంకెప్పటికీ బయట రాకూడదు అనుకున్నారు, కానీ నేరుగా ప్రజలు ఆలోచించి అసెంబ్లీ పంపించారు అధ్యక్ష అందరినీ. మెజారిటీ మీరు చూశారు. ఆనాటి పాలనలో మనందరూ బాధితులే అసెంబ్లీ నుండి అందరూ. Thank you. Next మీ ఇంట్లో నారాయణ గారు చెప్పినట్టు ఇది నేను చెప్పింది వాళ్ళ పేర్లే ఎక్కువ టైం అవుతుంది చెప్పలేకపోయాను. కానీ ఇంట్లో ఉంటే మన పెళ్ళిళ్ళు పిలిచేవాళ్ళం కుటుంబ సమేతంగా రమ్మని. ఇప్పుడు కుటుంబ పరివారం అందరి పైన కేసులు పెట్టారు, సపరివార అందరి మీద అనమాట, ఒకరిద్దరు కాకుండా అందరి పైన కేసులు.
సకుటుంబ సపరివార సమేత.
అంటే ఏ విధంగా హెరాస్ చేశారు. ఈ రాష్ట్రంలో ఎవ్వరు వ్యాపారాలు చేయడానికి వీల్లేదు, ఎవరు బయట రావడానికి వీల్లేదు, ఎవరు మాట్లాడడానికి వీల్లేదు. ఒకవేళ మీరు ఆస్తులుంటే ఆస్తుల్లో కూడా వాటా ఇమ్మంటే ఇవ్వాల్సిందే. ఇలాంటి భయంకరమైన పరిస్థితులు. నారాయణ గారు అయితే కూతుర్లు పెట్టారు, వాళ్ళ మిస్సెస్ పేరు పెట్టారు, అందరినీ వదిలిపెట్టలేదు. లేని వాళ్ళు చాలా మంది తక్కువ ఉన్నారు ఇక్కడ. 20 కేసులు ఉన్నాయి. అల్లుణ్ణి, కూతుర్ని, భార్యని అందరినీ సిబిసిఐడి తీసుకొచ్చి ఎక్కడికక్కడ ఎంక్వైరీ మీద ఎంక్వైరీ ఎన్ని చేయాలని చేసే పరిస్థితికి వచ్చారు. ఇప్పుడే ఒక చంద్రమోహన్ రెడ్డి గారు చెప్తున్నారు, కేసులు లేని వాళ్ళు పుణ్యాత్ములు, వాళ్ళకు బోనస్ అది, ఎవరున్నారు పైకి లేవని ఒకసారి చూపించడానికి. కేసులు లేని వాళ్ళు అదృష్టవంతులు వాళ్ళు. చూసారా దేశ కేసులు లేని వాళ్ళు వీళ్ళు మాత్రం మెజారిటీ బాధితులు. Okay, thank you.
அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடைசியில எழுந்து நிக்க சொன்னார் இல்லையா, அது என்னன்னா யார் யார் மேலெல்லாம் கேஸ் போடல, யார் யார் மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்யலையோ அவங்களாம் எழுந்து நில்லுங்கன்னு சொல்லும்போது ஒரு சில பேர் எழுந்து நின்னாங்க. அவங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள், அவங்க மேல எந்த ஒரு வழக்கும் கிடையாது, இவங்க யார் மேல பெருசா இவங்க வழக்கு போடல அப்படிங்கிற மாதிரி லாஸ்டா எழுந்து நின்னாங்க பாத்தீங்களா, அவங்கள பற்றி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நிறைய பேர் எழுந்து நின்னாங்க பாத்தீங்களா, அதுக்கான காரணம் என்னன்னா யார் யார் மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, எதனால வழக்கு பதிவு செஞ்சாங்க அப்படிங்கிறத அவர் பின்னாடி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் யார் யார் மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஆல்மோஸ்ட் 70% எல்லாருமே எழுந்து நிக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் பாத்தீங்கன்னா பொய் வழக்குகள் இந்த ஜெகன்மோகன் ரெட்டியால போடப்பட்டிருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நபர் மீது மட்டும் கிடையாது, அவங்களுடைய மனைவி பேர்ல, அவங்க பசங்க பேர்ல, அவங்க மருமக பேர்ல, மருமகன் பேர்ல சொல்லிட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லார் பேர் மேலயுமே அவங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்லி, அதாவது லாஜிக்கே இல்லாம அவங்க மேல கேஸ் போடுறது, அவங்களுடைய சொத்துக்களை முடக்கிறது, அவங்களுடைய வீடுகளை இடிக்கிறது. ஏன் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வீடு கூட அவங்க இடிச்சாங்க, இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இடிச்சாரு. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கனவு இல்லம் அது, அந்த கனவு இல்லத்தை இடிச்சு ஏகப்பட்ட அட்டகாசங்கள் அட்டகாசங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் செஞ்சிருந்தாரு. சொல்ற விதமாக தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இத மாதிரியான ஒரு சம்பவத்தை அவங்க சட்டமன்றத்துல அவர் பண்ணியிருக்காரு. இல்ல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு, என்னன்னா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, எதிர்த்து பேசினாலே வழக்கு போட்டுருவாங்க, வழக்கு போட்டிருக்காங்க, இவ்வளவு பேரு பல ஸ்ட்ரகிளை அனுபவிச்சிருக்காங்க, ஒருத்தர் மேல 20 வழக்குகள்லாம் போட்டிருக்காங்களாமா. இதெல்லாம் நடந்தது ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி காலகட்டத்துல. அந்த லட்சணத்துலதான் அவரு ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் இது மாதிரிலாம் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தார் இல்லையா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா திமுகவை விமர்சனம் பண்ணாலோ கிரிட்டிசைஸ் பண்ணாலோ ஏதாச்சும் ஒரு மீம்ஸ் போட்டாலோ பாத்தீங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க, அவங்க மீது குண்டாஸ் எல்லாம் போடுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக மீது பெருசா திமுக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. பட் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இவங்க மீதெல்லாம் நாங்க வழக்கு பதிவு செய்வோம், இவங்க மீதெல்லாம் நாங்க விசாரணை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிமுக மீது பெருசா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களான்னா இல்ல. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய இந்த பாஜக, பாமக மற்றும் பிற கட்சிகள் இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா திமுகவும் அதிமுக ஒண்ணுதான், அவங்க அண்டர் டீலிங் பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க, அதனாலதான் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்க.
அதாவது என்ன மேட்ருனா, கோவை புத்தக வெளியீட்டு விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானை கட்டிப்பிடித்து வாழ்த்து தெரிவித்தார். கோவை லீ மெரிடியன் நட்சத்திர ஓட்டலில் ஜெம் மருத்துவமனை மருத்துவர் பழனிவேலு வாழ்க்கை குறித்த புத்தக வெளியீட்டு விழா. அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழால நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி சீமான் அவர்களை கட்டிப்பிடிச்சு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு ஃபுல்லா டாக் ஆஃப் the டவுனா இருந்தது. பாத்தீங்களா, பாஜகவும் நாம் தமிழர் கட்சி ஒண்ணுதான் நாங்க சொல்லிட்டு இருந்தோம், பாருங்க ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படி மாதிரிலாம் இந்த தற்குறி ஊபிஸ்கள், இந்த குட்டி சிறுத்தைகள் இதுங்கெல்லாம் பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. பட் என்ன அரசியல் நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு அரசியல் நாகரிகம் கருதி ரெண்டு பேருமே, ரெண்டு பெரிய தலைவர்களுமே ரெண்டு பேருமே அவங்களுடைய அன்பை பரிமாறி இருக்காங்க. ஆனா இதை கூட புரிஞ்சுக்காத நம்முடைய ஊபிஸ்கள் கண்டமணிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அடுத்ததாக இதை பாருங்க, தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதத்திற்கும் என்ன தொடர்பு? தமிழ்நாடு தொல்லியல் துறை பணிக்கு சமஸ்கிருதம் ஏன் தெரிந்திருக்க வேண்டும்? தொல்லியல் துறைக்கும் சமஸ்கிருதத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தொல்லியல் தொழில்நுட்ப பணியாளர் தேர்வுக்கு சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அறிவிக்கையை திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தொல்லியல் துறையில வேலை பார்க்கணும்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தமிழக அரசு சொல்லியிருந்தாங்க. அதற்கு எதிராக தான் நம்முடைய சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே புரியல, உண்மையிலேயே எனக்கு புரியல. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல நம்முடைய அரசர்கள் ஆண்ட காலகட்டங்கள்ல சமஸ்கிருதம் தான் அதிகமா இருந்தது. எல்லா கோவில் கல்வெட்டுகளுமே சமஸ்கிருதம் தான் பெரும்பான்மையா இருக்கும். சோ அந்த கல்வெட்டுகளை, இந்த ஓலைச்சுவடுகளை ஆராய்ச்சி செய்யணும்னா சமஸ்கிருதம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். உங்களை மாதிரி ஆமக்கரி, AK-74 இத மாதிரியான உருட்டு கதைகளை சொல்றதுக்கு சமஸ்கிருதம்லாம் தேவைப்படாது. பட் இத மாதிரி அரசர்களுடைய கல்வெட்டுகளை, அந்த காலகட்டத்துல இருந்த ஓலைச்சுவடுகளை பாக்குறதுக்கு, அதை ரிசர்ச் பண்றதுக்கு சமஸ்கிருதம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தற்கூரிகள் நம்ம ஊர்ல இருக்கானுங்க. அந்த தற்கூரிகளுக்கு புரிய வைக்கிறதுக்காக உங்களுக்காக ஒரு இமேஜ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க. The six pillars have 444 lines engraved in them, of which 419 are in Sanskrit written in Grantha Lipi. Grantha Lipi அப்படிங்கிறது அந்த எழுத்தினுடைய மொழி, ஓகேங்களா? Describing the Chola lineage right from Surya, Manu, Sangam period Cholas to later Cholas. The inscription belongs to Veera Rajendra Chola who ruled between 1063 to 70. இந்த காலகட்டத்தில் ஆட்சி செய்த அந்த சோழ மன்னர் பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு கல்வெட்டை ஒண்ணு பண்ணியிருக்காரு. அந்த கல்வெட்டுல கிட்டத்தட்ட ஒரு 444 லைன்ஸ் இருக்கு. அதுல 419 லைன் பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்தால எழுதப்பட்டிருக்கு. அந்த கிரந்த லிபின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால எழுதப்பட்டதுதான். சோ தற்கூரிகளே, உங்களுக்கு வரலாறு தெரியலன்னா தயவு செய்து தெரியலன்னு அமைதியா மூடிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு நாங்க யார் தெரியுமா, எங்களுடைய வரலாறு என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருக்காதீங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.